விட்டானே விட்டேசை குறிப்பிள்ளை பரதேசி விட்டானே என்று மனமுருகி மாண்டாயா தாயே அம்மா தன் உடலையே நான் குடியிருக்க வீடாக்கி தந்தவளே தன் உதிரத்தை நான் உயிர் வாழாக்கிந்தவளை இறந்து விட்டு அம்மா திங்களாய் அங்கு பெற்று

கமுனை தந்திர காண்பே வட்டிலும்ட்டிலும்ாரலும் மார்மேலும் கட்டிலிலும் தென்னை காதலித்து முட்ட காப்பாற்றி போட்டுவே என்னை காப்பாற்றிய அந்த மென் குச்சிகளும் கட்டைகளும் குத்தி கொடுமைப்படுத்துவதை கண்டு என் மனம் தயவு செய்து வாழை மட்டையை கொண்டு வா தனக்கே வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் அம்மா அம்மாடுவே ஆத்தாள் தனக்கே வரிசையிட்டு பார்த்து மகிழாமல் முசிமே அமிர்தமே செல்வத்திரவிய உமாட்ட தீ மூழ்க மூழ்கவே மூழ்கவேகுதனில் வெந்து பொடி சாம்பலாகுதே பாவி குருவி பரவாமல் கோராட்டி என்னை கருதி வழக்கெடுத்து கை ஒரு மடமாதும் ஒரு வனுமாகி ஒரு சுரோணித மீது கலந்து பனியுர் பாதி சிறுதுளி மாத பண்டியில் உந்து திரண்டு பதுமகருந்து கமடம் இதென்று பார்வை என்று உருவமுலர் மாதம் ஒன்று நிறைந்து மடந்தைகமும் வாரமும் நாளும் அறிந்து ஒளிமடை ஊறும் மடவாரும் மழலை மொழிந்து வாயிறு போதென நாமம் விழம் உடைமணி ஆடை அரைவடமாட உண்பவர் சின்பவர் தங்களோடுண்டு தெருவிலிருந்து உழுதி அடைந்து தேடிய பாலரோடு ஓடி நடந்து பிஞ்சு வயதாகி விளையாடியே உயர்தரு ஞான குரு உபதே என்று பலரும் விளம்பு வாழ்வதினார் வீராயம் வந்து மதன ஸ்வரூபன் இவனின மோத மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு வரிவிழி விழி கொண்டு சுழியறிந்து மாமையில் போலவர் போவது கண்டு மனது பொறாம அவர் பிறகோடி தேடிய மாமுதல் சேர வழங்கி வனமையும் மாறி இனமையும் மாறி வண்பல் விழுந்திரு கண்கிற யது முதிர்ந்து வாத விரோத கோதமடைந்து செங்கையில் போகிய ஒரு முது போனும் மந்தியனும் படி பூண்டி நடந்து மதியும் அழிவந்து செபிசிமிர் வந்து மொழிந்து கலகல வென்று மலஜலம் வந்து கால் வழி நேர் வழி சார நடந்து கிட வந்து பூதமும் நாலு சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே வளை பிறை போல செஞ்சியும் விஞ்ச மனதுங்கிருந்த வடிவுங்க மாமலை போல் எ வந்து வனை கொடு வீசி உயிர் கொடு போத மைந்தர் வந்து குனிந்தொந்து மடியில் விழுந்து மனைவி புலம்ப மாகினரே இவர் காலமறிந்து வரிசை கெடாமல் எடுமென ஓடி வந்திடமைந்துந்து சுமந்து கடுகி நடந்து சுடனை அடைந்து மானிட வாழ்வென வாழ்வென நுந்து விறகிட மூடி அழல் கொடு போட வெந்து விழுந்து முறிந்து நீணங்கள் முருகி எலும்பு கருகி அடங்கி ஓர்பிடி நீருங்கிலாத உடம்பை நம்புமடியே இனி ஆளுமே ஏ காதை அடைக்குது தொல்லாத வயசு தடுமாறி கீழே விழுந்துருவோம் போல இருக்கு இந்த கிழவனுடைய பசி தீர்த்தா உனக்கு கோடி புண்ணியம்பா ஐயா நானும் முற்றும் துறந்தவன் உடுத்தியிருக்கும் உடை கூட சுமையாக தோன்றுகிறது ஒன்று செய்யுங்கள் மேல மேலகோபுர வாயிலில் ஓர் சம்சாரி இருக்கிறான் அங்கு செல்லுங்கள் உங்கள் பசி தீரும் பாவம் நீயும் என்னை போல ஆண்டிதானா சரி சரி போய் உணவு கேட்டேன் அந்த துறை மேலே வாசலில் ஒரு சம்சாரி இருப்பதால் அங்கு போய் கேட்க முடியாத சொன்னார் நீங்கள் தான் அந்த சம்சாரியார் என்னை சம்சாரி என்று சொல்லிவிட்டாரா என் வீட்டையும் தொடர்ந்து வந்த என்னை இந்த ஓடும் பாசமும் அல்லவோ மாற்றி விட்டது வேண்டாம் இனி எந்த பாசமும் வேண்டாம்

இவளை தங்களிடம் அழைத்து வர வேண்டும் என்று பிடிவாரம் பிடித்தாள் திருமணத்தையும் வெறுத்து தங்களை நாடி வந்திருக்கின்றாள் சுவாமி ஆம் சுவாமி தங்களின் பாத பூஜையை என் வாழ்வின் சேவையாக இருக்கும்படி அருள் செய்யுங்க சுவாமி என்னை உனக்கு எப்படி தெரியும் திருவோட்டையும் பிறந்த துறவினா தாங்கள் அளித்த உணவை உண்டு திருவோட்டால் அடிபட்டதால் காசி மன்னர் மகளாக பிறந்து மீண்டும் தங்களையே நாடி வந்திருக்கிறேன் என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் சுவாமி ஏற்றுக்கொள்வதா சுவாமி சுவாமி குருதேவா

அடியார் பத்ரகிரிக்கு அளித்த மோட்சம் அடியனுக்கும் அருளக்கூடாதா தெய்வமே நுக்தி அடையும் பக்குவம் அச்சுவிட்டேனா நான் முறையோ நீதியோ இறைவாயிதாமோ முறையோ நீதியோ இறைவாயிதாமோ முத்து கொல்லவோ பக்தன்ள்ளவோ ஐயா ஐயா இதுவும் முறையோ நீ இறைவாய

ஜென்மத்தில் முடியாது அடுத்த ஜென்மத்தில் ஆகுது தங்களுக்கு வரம் தாருங்கள் சுவாமி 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 சுவாமி

சுகத்தை துறக்காதவன் எப்படி துறவி முடியும் பாத்தியா நாம பேசுறதே காதல விழுந்திருக்கு தலைக்கு கைய கூட வச்சுக்காம படுத்திருக்காரு இது உண்மையிலேயே பெரிய ஞானிதாண்டி போ உண்மையான ஞானியா இருந்தா நம்ம பேசுறதை இவரையாண்டி கவனிக்க வேணும் வாடிப்போம் உண்மைதான் எனக்கு இன்னும் ஞானம் பிறக்கவில்லை இறைவா யார் யார் வாயிலாகவோ எவ்வளவோ நீதிகளை புகட்டுகிறான் உன் கருணையே கருணை ஊட்டவல்லே நல்லல் का अपर के अपर के தான் வந்துடுமோ ஈசா இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த வேதனை ஈசா மனம் இறங்கவில்லையா கரும்பு இனிக்கிறது பிறக்கிறது விளையாட்டில் வெற்றி சித்து விளையாட்டில் வெற்றி சித்தாகி சத்தாகி சிவமாகும் ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தம் இங்க வாங்க என்ன விளையாட கேட்டுக்கிறீங்களா எனக்கு ஒரே ஒரு விளையாட்டு தான் தெரியும் இதை காட்டிலும் வினோதமான விளையாட்டு ஒன்றை காண்பிக்கிறேன் நான் உட்கார்ந்து கொள்கிறேன் அந்த சாலை எடுத்து என்னை மூடி விடுங்கள்

முறை என்னை வைத்து மூடிவிடும்